Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவல்ல இன்று நாம கேட்க போகிறது நாவலோட நான்காவது அத்தியாயம். நாவலை முழுசா கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நாவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்க. நேற்று கமெண்ட் எழுதி என்னை உற்சாகப்படுத்திய அத்தனை தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி, வாழ்த்துக்களும். வாங்க நாவலுக்குள்ள போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல், அத்தியாயம் நான்கு. மலைக்கு போய்விட்டு வந்தாலே துடிப்போடு உள்நுழையும் தம்பி இன்று சர்வமும் ஒடுங்கி போய் உள்நுழைய கண்டதும் குழப்பமாக அவனை பார்த்தவாறே வந்தவள் செம்பு நிறைய நீரை நீட்ட உற்சாகம் சிறிதுமின்றி அதை வாங்கியவன் சிறிது நீரை குடித்துவிட்டு மீதி தண்ணீரை எடுத்து முகத்தை அடித்து கழுவிவிட்டு கௌரி நீட்டிய டவலால் அழுந்த துடைத்தான். என்னடா நடந்துச்சு? உன் முகம் ஏன் இப்படி இருக்கு? ஏன் தேன் எதிர்பார்த்த அளவு கிடைக்கலையா? இல்லக்கா, அதெல்லாம் எதிர்பார்த்ததை விட அதிகமாவே கிடைச்சது. அப்படின்னா போன முறை போல ஏதாவது பாம்பு பார்த்து? அவள் பயத்தோடு கேட்க, அப்படி எதுவும் இல்லக்கா, நான் நான் நல்லா தான் இருக்கேன் சொன்னவன் நிற்காமல் பின்பகுதிக்கு வர அவனை தொடர்ந்து வந்த கௌரி, அக்காள்கிட்ட எதுக்குடா மறைக்கிறா? நாம ரெண்டு பேரும் அப்படியா பழகுறோம்? பாவமாக கேட்டவளை திரும்பி பார்த்தவன் துக்கத்தை மென்று விழுங்கியவாறே, அது அது பவி அமெரிக்காலேருந்து வராளாம். அடிச்செருப்பால அந்த பாதைக்கு பற்றி இப்ப என்ன பேச்சு? அவளுக்கு மூச்சு காற்று கூட படக்கூடாதுன்னு தானே கிராமத்துல இருந்து இம்புட்டு தொலைவு வந்து வாழ்றோம். இப்ப எதுக்கு அவ பெற சொல்றா? அவ வந்தா என்ன, அமெரிக்காவிலேயே தொலைஞ்சா என்ன? அவ பேரே நமக்கு வேணாண்டா கதிரு. அவளால எம்புட்டு அவமானம் அசிங்கம் எல்லாம் பட்டிருக்கோம். கடைசியா தங்குன வீடு, பிறந்த ஊரு, சாப்பாடு போட்ட விவசாய பூமி எல்லாத்தையும் இழந்து ஒண்டிக்க கூட குடிசை இல்லாம எம்புட்டு கஷ்டப்பட்டோம். அன்று நம்ம பண்ணையார் முத்துராமலிங்க ஐயா கை கொடுக்கலன்னு வை, வாழ்வுக்கும் சாவுக்கும் நடந்து நடுவுல கடந்து உயிரை விட்டுருப்போம். அவளோட பேச்சே நமக்கு வேணாண்டா, விட்டு தள்ளு. ஒளிஞ்ச சனியம் ஒளிஞ்சதாவே இருக்கட்டும்.
ஆமா, இத இத உன்கிட்ட வந்து ஒப்பிச்சது யாரு? அந்த ராகுல் தடியும் தானே? அவனுக்கு ஒரு நாள் இருக்கு. ஊர்ல இருந்து சர் சர்னு சைக்கிள்ல வரும்போதே நினைச்சேன், வில்லங்கத்தை விலைக்கு வாங்கிட்டு தான் போவான்னு. நான் நினைச்சது போல செய்துட்டானா? அவன் இனிமே வரட்டும், அவனை என்ன பண்றேன்னு பாரு. கௌரி கொதிப்பின் உச்சத்தில் செல்ல அவளை அடக்குவதற்காக, இப்ப எதுக்கு பொரிஞ்சு தள்ளுறா? நான் சொன்னேனா ராகுல் தான் வந்து சொன்னான்னு? சொன்னது ராகேஷ். அதுவும் விஷயத்தை என் காதுல போட்டுட்டு போகணும் என்கிற அக்கறையில. எனக்கு தெரியாதா? அவளால நான் எம்புட்டு இழந்திருக்கேன்னு எனக்கு தெரியாதா? தெரிஞ்சும் அவ பின்னால போக அவ மேல பிராந்தா சுத்திட்டு இருந்த பழைய கதிரேசன் இல்லக்கானா? எனக்கும் எது நல்லது எது தேவையானதுன்னு தெரியும். அவ நிழல் பக்கம் கூட ஒதுங்க மாட்டேன். நீ நீ இதை மனசுல வச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாயை விட்டுடாத. அப்புறம் அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அவளோட பக்கம் போக மாட்டேன்னு நீ தீர்மானமா இருக்கும் போது நான் நான் எதுக்கு உன் ஃப்ரெண்டை வைய போறேன்? உனக்கு மட்டுமா அவனுங்க ஃப்ரெண்ட்ஸு? எனக்கும் தான். ஆதரிக்க ஆள் இல்லாம நடுதெருவில் நின்னப்போ உன் உன் ஃப்ரெண்ட்ஸு செய்த எதையும் எப்பவும் மறக்க மாட்டேன்டா. நீ நீ அவனுங்களை கூட்டிட்டு வா, கோழி அடிச்சு குழம்பு வச்சு விருந்தே படைக்கிறேன். ஆனா அந்த பாதகி பற்றி மட்டும் எவனாவது இந்த வீட்டுல செய்தி தூக்கிட்டு வந்தான்னு வை, வழக்க மாத்தாதுல துரத்தி அனுப்பிடுவேன், சொல்லி வை என்றதுமே அவளை முறைத்து கொண்டு கதிர் வெளியேற, எதுக்கு இப்போ முறைக்கிறா? போ, போய் பொழப்ப பாருடா என்றதும் திரும்பி பார்த்து பார்த்து முறைத்து கொண்டு சென்றவன் மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு வயக்காட்டை நோக்கி நடந்தான். போகும் வழியெல்லாம் கௌரி சொன்ன வார்த்தைகளை திரும்ப திரும்ப மனதில் ஓடியது. அதை சிந்தனைக்கு கொண்டு வந்தவன் வயல் வரப்புக்கு வந்து சேர ஒரு நாளும் இல்லாமல் சோர்வு அவனை வயலுக்குள் இறங்க விடாமல் செய்தது. பக்கத்தில் இருந்த தென்னந்தோப்புக்குள் நுழைந்தவன் ஒரு தென்னை மரத்தில் சாய்ந்து கால் நீட்டி அமர்ந்தான். மனதில் பழைய ஞாபகங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக ஓடி வந்து நினைவலையில் அமர்ந்தது. அவளை நினைக்கையிலேயே அவனை அறியாமல் ஒரு உணர்வு வந்து மேனியை சிலிர்ப்படையச் செய்ய, அந்த சிலிர்ப்பு அடங்கும் முன் அவன் கண்ணுக்குள்ளும் மனதுக்குள்ளும் வந்து நின்றது பவியின் பதினாறு வயது இளஞ்சிட்டு உருவம்தான். பச்சை டாப்ஸும் வெள்ளை பேண்டும் துப்பட்டா அணிந்து கொண்டு பயத்தில் படபடத்த விழியோடு அவசரமாக வந்து தேர்வு காலில் தன் அருகில் வந்து அமர்ந்த நொடியே இப்போதும் நெஞ்சில் நிழலாடியது. அன்று சிலிர்த்து நின்ற அதே சிலிர்ப்பு இன்றும் அவன் உடல் முழுவதும் பரவ தலையை சிலிர்த்து கொண்டு எழுந்தவன் அவள் ஞாபகங்களை அழித்தே ஆக வேண்டும் என்று முன்னால் இருந்த மண்வெட்டியை எடுத்து வெறி கொண்டு வெட்டத் தொடங்கினான். பகல் போய் இரவு இருளை பூமி அணிய ஆயத்தமான போது கதிர் வரப்பை விட்டு அகலவே இல்லை.
குடிசையில் கௌரியின் நிலைதான் கொதிப்பின் உச்சத்தில் இருந்தது. பவி என்றால் கதிர் உருகிவிடுவான் என்பது தெரியும் தான். ஆனாலும் இவ்வளவு நடந்த பின் அவள் பின்னால் செல்ல மாட்டான் என்ற நம்பிக்கை அதிகமாகவே இருந்தது. அப்படியென்றால் இரவு வந்த பின்னும் அவன் வீட்டிற்கு வராமல் எங்கு போயிருப்பான்? அவளின் குழப்பம் அதிகரித்த வேளை வாசு குடிசைக்குள் நுழைந்தான். அவனை அந்த நேரம் வீட்டில் கண்டதும் ஓடி அவன் அருகில் வந்தவள், டேய் தம்பி எங்கடா போனா? மலைக்கு போயிட்டு வந்தவன் ஒரு கவளம் கஞ்சி கூட குடிக்காம மண்வெட்டியை தூக்கிட்டு கிளம்புனான். நேரம் தாந்தும் வீடு வந்து சேரல. எனக்கு எனக்கு பயமா இருக்குடா வாசு. நீ நீ ஒருத்தனம் வயக்காட்டு போய் பார்த்துட்டு வரியா? என்னக்கா நீ இம்புட்டு பயப்படுறா? அவன் என்ன சின்ன குழந்தையா? இல்ல வயக்காட்டுக்கு போயிட்டு நைட்டு வந்தது இல்லையா? பேசாம வேலையை பாருக்கா, அவன் வந்து சேருவான் சொன்னவன் சாவகாசமாக வந்து மூலையில் உட்காரப்போக ஓடி வந்து அவன் முதுகில் ஓங்கி அடித்தவள், இது எனக்கு தெரியாதாடா? இதுவரை அவன் நார்மலா இருந்தான், சரியா வந்து சேருவான். இன்றுதான் பவிப்பை பிடிச்சி ஆட்டுதில்ல, அப்புறம் எப்படி நார்மலா இருப்பான்? எதுலையாவது உட்கார்ந்துட்டு வானத்தை வெறிச்சு பார்த்துட்டு நேரம் போனது தெரியாம உட்கார்ந்துருப்பான். நீ கன்னத்துல ஒண்ணு வச்சு ஊட்டாண்டா கொண்டு வந்து சேர்த்துடு என்றதும் அடி விழுந்த தோள்பட்டையை அழுந்த துடைத்தவாறு எழுந்தவன், தம்பிக்கும் அக்காளுக்கும் இடையில நான் தான் மாட்டிட்டு முழிக்கிறேன் முணுமுணுத்தவாறு வெளியே வந்தவன் அவசரமாக வயல்வெளியை நோக்கி நடந்தான். பத்து நிமிட நடைக்கு பின் வயல்வரப்பு பகுதிக்குள் இறங்கினான். இரவு இருளில் மெல்லிய நிலவு மகளின் ஒளியில் பச்சை கம்பளம் விரித்த பூமி தாய் கூட இருளை தாங்கிவிட அந்த மெல்லிய இருளில் வயல் வரப்பை நோட்டமிட்டான். யாரும் வேலை செய்வது போல் தெரியவில்லை. அப்படின்னா இவன் எங்க போனா? யோசித்தவாறு வயல்வெளிக்கிடையே மேய்ந்து கொண்டு நின்றவன் கண்களில் மேல்புறத்து தென்னந்தோப்பில் ஒரு தென்னை மரத்தில் சாய்ந்து கொண்டு யாரோ வானை முறைப்பது போல் தெரிய, இது கதிர்தான். கௌரி அக்கா தம்பியை பற்றி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க பாரு, அவங்க சொன்னது போலவே வானத்து தான் முறைச்சிட்டு இருக்குது பக்கி என்றவன் அவசரமாக அவன் உட்கார்ந்த இடத்திற்கு வந்து சேர மெய்மறந்து பழைய வாழ்வுக்குள் பயணப்பட்டு கொண்டிருந்த கதிர் வாசுவின் வரவை உணராமல் வெண்ணிலவையே முறைத்தவாறு இருக்க அவனை பிடித்து உலுக்கினான் வாசு. வாசுவின் உலுக்கலில் தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன், நீ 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 எங்கடா இங்க? ம், உன் பாசக்கார அக்கா தான் அனுப்பி வச்சது. ஆமா, இந்த ராத்திரி நேரத்துல இந்த வயக்காட்டுல உனக்கு என்ன வேலை? சும்மாடா, இந்த இந்த வானத்தை பாரு, என்று இல்லாம இன்று அழகா தெரியுதுல்ல? கதிர் ரசிச்சு சொல்ல, என்ன இந்த வானமா உனக்கு அழகா தெரியுது?
மழை மேகம் அழகிய நட்சத்திரத்தை எல்லாம் மறைச்சிட்டு முழு முகம் காட்டக்கூட தயாரா இருந்த நிலவு மகளையே தன்னுடைய கருமேக போர்வைக்குள்ள மறைச்சு வச்சு அகோரமா இருக்கிற வானம் உனக்கு அழகா தெரியுது. வாசு கிண்டலோடு கேட்க, அதோட அழக இந்த கதிரோட கண்ணு கொண்டு பார்க்கணும்டா, அப்பதான் அதோட பூரண அழகு தெரியும். அது சரி, அப்படின்னா என் கண்ணு தான் சரியில்லை. ஏன் சொல்ல மாட்டா? நீ சொல்லுவா, நானும் தான் பார்க்குறேனே. உன் ஊர்க்காரன் வந்து பவின்னு யாரையோ பற்றி சொன்னதுல இருந்து நீ சரியாவே இல்லை. யார்டா யார்டா அந்த பவி? வாசு அசால்ட்டாக கேட்டுவிட்டு ஆர்வமாக அவன் முகத்தை பார்க்க வாசுவின் விழிகள் பெரிதாக விரியத் தொடங்கின. என்ன மாப்பிள்ள பவின்னு பேரை கேட்டாலே ஒரு மாதிரி ஆயிடுறான் அப்படின்னா நமக்கு தெரியாம மாப்பிள்ளையோட வாழ்க்கையில என்னமோ இருக்கு. டேய் டேய், உன் முகம் பிரகாசமா ஜொலிக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு ரகசியம் உன்கிட்ட இருக்கு போல. சொல்லுடா ப்ளீஸ் சொல்லு, பவி யாரு? கேட்ட வாசுவை திரும்பி பார்த்த கதிர் முகம் சட்டென இறுக்கத்திற்கு மாற புரியாமல் அவனை பார்த்தவன், என்னடா சட்டுன்னு கண்ணு கலங்குறா? நான் நான் எதுவும் தப்பான விஷயத்த கேட்டுட்டேனா? பதறிய தோழனை தன்னோடு அணைத்தவன், இல்லடா, ஆனா நான் நான் வாழ்க்கையில மறக்கணும்னு நினைக்கிற அத்தியாயம்டா அது. என்னடா சொல்ற? ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால என் வாழ்வுக்கு இனிமையையும் இழப்பையும் தந்த விஷயம்டா அது. காலத்துக்கும் அதை நினைக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா காதலிச்ச மனசு அவளை ஒதுக்க மறுக்குதுடா. இப்போ அவளை நினைச்சாலும் முதல் முறை அவளை நெஞ்சில ஏத்துன சிலிர்ப்பு வருது. என் வாழ்வோட அழகான பக்கமே அவாதாண்டா. நம்ம மேல உயிரையே வச்சிருக்கிற பொண்ணு கிடைச்சா எந்த இளவட்ட மனசும் அவங்கள்ட்ட சரணடைஞ்சிடும்ல. அப்படிதான் அவளோட தூய காதல்ல ஒரு சமயம் என் மனசும் சரணாகி போய் கிடந்துச்சு. பவித்ரா, நான் பதினோராம் வகுப்பு ஆனுவல் டெஸ்ட் எழுத அமர்ந்திருந்த காலில் தான் முதல் முதலாக அவளை பார்த்தேன். அவள் படித்த ஸ்கூலில் பப்ளிக் டெஸ்ட் எழுத அனுமதி இல்லாததால் என்னோட ஸ்கூலில் தேர்வு எழுத வந்தா. வந்த முதல் நாளே என் மனசுலையும் வந்துட்டா. அவளின் குறும்புத்தனமான சிரிப்பும் குழந்தைத்தனமான பேச்சும் படபடக்கும் விழியும் பார்த்த முதல் நாளே என்னை இம்ப்ரெஸ் பண்ணது நிஜம். சொல்லும் போதே கதிரேசன் தன் பள்ளி வாழ்வுக்குள் முழுமையாக போய்விட்டது போல அவன் முகம் பிரகாசமாக இருந்தது. கூடவே இதுவரை அவனில் தெரியாத பரவசமும் பூரிப்பும் அந்த முகத்தில் தாண்டவமாட இப்போது அவன் சிந்தனைக்குள் அந்த பள்ளி வளாகம்தான் இருந்தது.
தேர்வு நேரம் நெருங்கிவிட்டதால் பள்ளி காம்பவுண்டுக்குள் யாருமில்லை. எல்லா மாணவர்களும் தத்தம் இருக்கையை கண்டுபிடித்து அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டில் தேர்வுக்கு தயாராக அமர்ந்திருந்தனர். செவன் சியில் நான்காவது ரோவில் அமர்ந்திருந்தான் கதிரேசன். தேர்வு பயமோ படபடப்போ அவனிடம் சுத்தமாக இல்லை. விசிலடித்து சினிமா பாடல் ஒன்றை முணுமுணுத்தவாறு முன்னால் இருந்த டெஸ்கில் தன் இரு கையையும் வைத்து பாடலுக்கு தேவையான இசையை வருவித்து கொண்டே ஜாலியாக பாடிக்கொண்டிருந்தான். அவனை தாண்டி அவன் அறையில் அத்தனை மாணவ மாணவிகளும் புத்தகமும் கையுமாக படிப்பில் மும்முரமாக இருந்தனர். சட்டென அறையில் ஒரு சலசலப்பு. திரும்பி பார்த்த கதிர் ஆசிரியர் உள்நுழைவதை பார்த்ததும் சட்டென டெஸ்கில் இருந்த கையை கீழிறக்கிவிட்டு திறந்து கிடந்த சட்டை பட்டனை படபடவென பூட்டினான். உள்வந்த ஆசிரியர் எல்லாரையும் ஒருமுறை நோட்டமிட்டவாறு கையில் ஆன்சர் சீட்டை எடுத்து வைத்து கொண்டு, பசங்களா, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. யாராவது பிட்டு கொண்டு வந்திருந்தா தயவு செய்து கொண்டு வந்து கொடுத்துடுங்க. மீறி வச்சிட்டு என் கையில மாட்டுனீங்க அப்புறம் எந்த தேர்வையும் எழுத முடியாது பார்த்துடுங்க. அதனால நல்ல பிள்ளையா கொண்டு வந்த பிட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த மேஜையில வச்சிடுங்க சொல்லிவிட்டு தன் கண்ணாடியை கீழிறக்கி தன் முட்டை கண்ணை உருட்டி எல்லா மாணவர்களையும் நோட்டமிட்டவர், என்னப்பா அந்த பெஞ்சில் வர வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் வரலையா? கதிர் அருகில் இருக்க வேண்டிய மாணவி வராததை சுட்டிக்காட்டி ஆசிரியர் பேச கதிரேசன் அப்போதுதான் தன் பெஞ்சில் மூன்று பேரின் நடுவில் அமர வேண்டிய மாணவி வராததை உணர்ந்தான். அவன் யோசனையை சட்டென கலைத்த மாதிரி எக்ஸ்கியூஸ் மீ மேடம் என மெல்லிய குரல் காற்றில் தவழ்ந்து வர சட்டென எல்லா மாணவர்களின் கண்களும் வாசல் பக்கம் சென்றது. கூடவே கதிரின் பார்வையும் செல்ல வாசல் பக்கம் படபடப்பின் உச்சத்தில் பயத்தில் தந்தியடித்துக் கொண்டிருந்த விழியோடு கண்களை சுருக்கி உதடுகளை கெஞ்சுதலோடு குவித்து கொண்டு ஆசிரியர் முன் நின்ற பவித்ராவை பார்த்ததும் அப்படி ஒரு பரவசம் நெஞ்சில் உருவாக விழியை அசைக்காமல் அவளிலே புதைத்து கொண்டு மனம் கிடக்க வாயை பிளந்து தன் நிலை மறந்து இருந்த கதிரின் பக்கத்தில் வந்து பரபரப்பாக அமர்ந்தாள் பவித்ரா. இரட்டை ஜடையில் முகமெல்லாம் வியர்வையில் குளித்து கொண்டு படபடப்பில் இருந்தவளை பார்வைக்குள் விழுங்கிய நேரம் ஆசிரியர் ஆன்சர் சீட்டை பெஞ்சில் இருந்த முதல் மாணவனிடம் கொடுக்க அவன் பெஞ்சின் ஒரு பக்கமாக இருந்த சரணிடம் மூன்று பேரின் ஆன்சர் சீட்டையும் கொடுத்து மூவ் என்று ஆசிரியர் சென்றுவிட தனக்கான ஆன்சர் சீட் ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற இரண்டையும் சரண் பவித்ரா கையில் கொடுத்தான். படபடப்பின் உச்சத்தில் இருந்த பவித்ராவோ கதிருக்கான ஆன்சர் சீட்டை கொடுக்காமல் அப்படியே இருக்க எஸ்கியூஸ் மீ என்றான் மெல்லிய குரலில். அந்த குரலுக்கு கூட அதிர்ந்தவள் படபடப்போடு திரும்பி அவனை பார்க்க அவன் பேப்பரை காட்டி பேப்பர் பேப்பர் என்றான் மெல்லிய குரலில். ஆல்ரெடி படபடப்பில் இருந்ததாலோ என்னவோ பவித்ராவுக்கு கதிர் கேட்பது புரியாமல் பார்க்க ஏது ஏது பேப்பர் என்றாள் திக்கி திணறி. என்னுடைய ஆன்சர் சீட் என்றான் மறுபடியும் குரலை தாழ்த்தி. அதே நேரம் கதிரை பார்த்த ஆசிரியர், என்னடா கொஸ்டின் பேப்பர் கொடுக்கறதுக்கு முன்னாலே சந்தேகமா என கத்த, இல்ல இல்ல மிஸ் அவன் சொல்ல முடியாமல் முழிக்க, அவன்தான் மிஸ் வந்த நேரத்திலிருந்தே ஏதோ முணுமுணுத்துட்டு இருக்கான். சட்டென எழுந்த பவித்ரா குற்றப்பத்திரிகை வாசித்ததும் ஓடி அவன் அருகில் வந்த ஆசிரியர் அவன் காதை பிடித்து திருகியவாறு, தேர்வு தொடங்குறதுக்கு முன்பே உன்னோட சண்டித்தனத்தை தொடங்கிட்டியா என பல்லை கடித்து கொண்டு கர்ச்சிக்க, ஆ மிஸ் வலிக்குது, நான் நான் அந்த பொண்ணுகிட்ட குசு குசுன்னு வேற எதுவும் பேசல, என்னுடைய ஆன்சர் சீட்டை கொடுன்னு கேட்டேன், அவ்வளவுதான். பவித்ராவை முறைத்து கொண்டு பல்லை கடித்து கொண்டு அவனும் சொல்ல, அப்போதுதான் அவசரமாக தன் ஆன்சர் சீட்டை செக் பண்ணியவள் அதில் இரண்டு சீட் இருப்பதை பார்த்து ஒன்றை எடுத்து படபடப்போடு நீட்ட, இவங்க பெரிய மகாராணி, இவங்க அழகை பார்த்து குசு குசுக்க முனங்களோடு அவள் கையில் இருந்த ஆன்சர் சீட்டை புடுங்கி எடுத்துவிட்டு அவன் இடத்தில் அமர்ந்தான் கதிரேசன். ஆசிரியரிடம் மாட்டிவிட்ட கோபம். அதன் பின் அவள் புறமே அவன் திரும்பவில்லை. கொடுக்கப்பட்ட கேள்விக்கு தனக்கு தெரிந்த கேள்விக்கான பதிலை எழுதத் தொடங்கினான். பாதிக்கு மேல் எழுதி முடித்த நேரம் பக்கத்தில் என குரல் கேட்க, திரும்பக்கூடாது, பார்த்த முதல் நாளே ஆசிரியர்கிட்ட மாட்டி விட்டுட்டா, எப்படியும் ஆன்சர் கேட்கவாதான் இருக்கும், சொல்லி கொடுக்கவே கூடாது மனதில் தீர்மானித்து கொண்டு திரும்பி கூட பார்க்காமல் எழுதத் தொடங்கினான். இப்போதும் அந்த என்ற குரல் மறுபடியும் திரும்பி ஒலித்தது. சரண், சொல்லி கொடுக்காதடா மனதுக்குள் சொல்லிக்கொண்டே தலை கவிழ்ந்து அமர்ந்தவன் காதுகளை கூர்மையாக்கி கொண்டான். சரணும் திரும்பி பார்க்கவில்லை போலும். இப்போது என்ற சத்தம் இல்லை. கதிர் லேசாக திரும்பி ஓரக்கண்ணால் அவளை பார்த்தான். ஓவர் டென்ஷனில் நகத்தை கடித்து கொண்டிருந்தாள் பவி. உதடுகள் எல்லாம் துடித்து கொண்டு எழுதாமல் கைகள் பிசைந்து கொண்டிருந்தாள். உனக்கு வேணாண்டி, பெரிய ரதி, இவள்கிட்ட குசு குசுன்னு பேசுறோம், வந்த முதல் நாளே ஆசிரியர்கிட்ட மாட்டி விடவா சேரா, உனக்கு இருக்குடி, இந்த டெஸ்ட் எழுதிட்டு போறதுக்குள்ள உனக்கு என்னெல்லாம் பண்றேன் பாரு. மனதுக்குள் கருவிக்கொண்டு மறுபடியும் எழுதத் தொடங்க இப்போது பவியின் is is என்ற சத்தம் கேட்டது. கண்டுகொள்ளாமல் தனக்கு தெரிந்த அத்தனை கேள்விக்கும் ஆன்சர் எழுதி முடித்துவிட்டு, இனி போதும், எப்படியும் ஒரு எண்பது மார்க்கு கன்ஃபார்ம் என மனதுக்குள் கணக்கு போட்டுவிட்டு திரும்பிய போது கண்களை மூடிக்கொண்டு முருகா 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 என தன்னை அறியாமல் பிதற்றிக் கொண்டிருந்த பவித்ரா மேல் பார்வை விழ அவளை பொங்கும் சிரிப்போடு பார்த்தவன், என்ன பொண்ணு இவா, பொண்ணுல என்ன கூப்பிடுறா, இல்ல சரணை கூப்பிடுவா, இல்லைன்னா கடவுளை கூப்பிடுறா, அப்படின்னா அவளால எதையும் எழுத முடியாதா? மனதுக்குள் எண்ணியவள் அவள் முன் இருந்த ஆன்சர் சீட்டை பார்க்க அது கொடுத்தது போல அப்படியே பிளைனாக இருக்க கண்டதும் தூக்கி வாரி போட நிமிர்ந்து மறுபடியும் அவளை பார்த்தான். என்ன இவா, ரெண்டு மணி நேரமா எதுவும் எழுதலையா? அப்படின்னா கேட்டிருக்கிற எந்த கேள்விக்கும் இவளுக்கு விடை தெரியாதா? மக்கு பாப்பாவா நீ? இதுல ஸ்டைலுக்கு மட்டும் எந்த குறையும் இல்லை. பாதாம் அண்டி பாலுன்னு குடிச்சு பீப்பா போல புஸ் புசுன்னு இருந்தா போதுமா? மண்டையில கொஞ்சமாவது மசாலாவை ஏத்தி வைக்க வேணாம்? மனதில் கரித்து கொண்டு நிமிர்ந்து அவளை பார்த்தான். இப்போது முருகனிடம் மனு கொடுப்பதை அவள் நிப்பாட்டவில்லை. அவளை பார்க்க பார்க்க கதிர்க்கு சிரிப்புதான் வந்தது. பின் என்ன நினைத்தானோ, ஏய் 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 புள்ள என்றான் கம்மிய குரலில். முருகா, நீ நீ பேசுவியா? பரவச நிலையில் கண் திறக்காமல் முகமெல்லாம் பூரிப்போடு அவள் கேட்க, மண்ணாங்கட்டி கொஞ்சம் கண்ணை திறந்து பாரு என அவன் இரைந்து கத்த துடித்து கண் திறந்தவள் படபடப்போடு திரும்ப, அப்பா என்ன கண்ணுடி இது? உறைந்து போய் உள்ளம் உரக்க அவன் கத்த சட்டென தன் தலையை சிலிர்த்து தன்னை சமன் செய்தவன், என்ன எழுதலையா என சைகையில் கேட்க, தெரியல அவளும் சைகையில் பதில் சொல்ல, சுத்தம் வாய்க்குள் முணங்கியவன், அப்போ எதுக்கு வந்தா என கேட்க, படிச்சேன், பயத்துல எல்லாமே மறந்து போச்சு, யோசிக்க முடியல, அழுக அழுகையா வருது என சின்ன குழந்தை போல் முகத்தை வைத்துக்கொண்டு அவள் சொல்ல சட்டென சிரித்து விட்டவன் தான் எழுதிய ஆன்சர் சீட்டை ஆசிரியர் பார்க்கா வண்ணம் டெஸ்கோடு பிடித்து நகர்த்தி அவள்புறம் வைக்க பவியின் கண்கள் ஒளி பெற்றன. அவசரமாக எழுதியவளை ஓரக்கண்ணால் ரசித்தவாறே அமர்ந்திருந்தான். ஒரு வழியாக தேர்வு முடிந்து கதிர் முதல் ஆளாக வெளியேற, ஏதோ தான் கஷ்டப்பட்டு படித்து வந்து எழுதியது போல அவுட்லைன் கொடுத்து தன்னுடைய ஆன்சர் சீட்டை அழகுபடுத்தி கொண்டிருந்தவளிடமிருந்து பிடுங்கி எடுத்துதான் ஆசிரியர் விடைத்தாளை வாங்கி சென்றார். கொஞ்சம் கூட டைம் கிடைச்சிருந்தா சென்றம் தான், நேரம் கிடைக்காம தான் சில கொஸ்டினுக்கு விடை எழுத முடியாம போச்சு. தன்னை சூழ்ந்து நின்ற தோழிகளிடம் தம்பட்டம் அடித்துக்கொண்டு திரும்பியவள் விழிகள் ஜன்னலுக்கு வெளியே செல்ல நண்பர்கள் மத்தியில் நின்று கொண்டு சரணின் தோளில் கை போட்டு கொண்டு தன்னையே பார்த்து நின்ற கதிர்விழ, அடியாத்தி அந்த முட்டைக்கண்ணை இங்கேயானுன்னா இது தெரியாம ஓவரா சவுடால் விட்டுட்டோமே. அப்படியே கண்களை இறக்கி தலையை திருப்பிக் கொண்டு நாக்கை அவள் கடிக்க, சரியான பொய் புழுகியா இருக்கா போல ஒத்த வார்த்தை எழுத வரல, இதுல சென்று எடுத்திருப்பாளாம் என ஊமைச் சிரிப்போடு அவளை நோக்கியவன் கூட்டத்திற்குள் மறைந்து மறைந்து தன் கண்ணில் பட்டு விடாமல் பதுங்கி சென்றவளை பார்த்ததும் விளையாடத் தோன்றிய மனதை அடக்கத் தெரியாமல் நைஸாக கூட்டத்திலிருந்து விலகி மறைந்து மறைந்து சென்று கேட்டின் முன்போய் நின்று கொள்ள கூட்டத்தில் இருந்த பவித்ராவோ எம்பி மாணவர்களின் கூட்டத்தை பார்த்தாள். அங்கு கதிர் இல்லாததை கண்டதும், அப்பா தப்பிச்சேன், எங்க தோழிகள் முன்னால வச்சு அசிங்கப்படுத்திடுவானோன்னு நினைச்சேன், நல்ல வேளை தப்பிச்சேன்பா என பெருமூச்சோடு நிமிர்ந்து முன்னால் பார்த்தபோது அவள் நேர் எதிரே வந்து மார்புக்கு குறுக்கே கை கட்டி கொண்டு நின்று கொண்டிருந்தான் கதிர். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய இந்த இந்த அத்தியாயம் எப்படி இருந்துச்சு என்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பவி கதிரோட கல்லூரி வாழ்க்கை தொடக்கம் உங்களுக்கு பிடிச்சதா அமைஞ்சிருந்ததா என்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் நாவலுக்கு கீழே இருக்கிற கமெண்டை படித்து அந்த கமெண்டில் உங்களுக்கு பிடிச்ச கமெண்டுக்கு உங்களுடைய லைக்கை கண்டிப்பாக கொடுத்துட்டு போங்க. அதிகமான லைக் பெறக்கூடிய ஒரு தோழிக்கு பாஸ் நாவல் வழங்கக்கூடிய பரிசு காத்திருக்கிறது என்கிறதையும் மறந்துடாதுங்க. மீண்டும் நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.